இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இறுதி ஆசிருக்காக நாம் தயாராகவும். தயை கூர்ந்து அமைதி காக்கவும்.
Two, two, two.
உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உன் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா. உன் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இத்தருணத்திலே விசேஷமாக இந்த விழாவிற்காக உதவி செய்த, சேவை செய்த அனைவரையும் நினைவு கூர்ந்து நன்றியறிதலை நாம் இப்பொழுது திவ்யநற்கருணை முன்பு ஆசீரோடு கலந்த நன்றியறிதலை சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். அனைத்து குருக்களுக்கும், மறையுரையாளர்கள் மற்றும் பாவ சிகிச்சை கேட்கவும் பல்வேறு விதத்தில் உதவியாக இருந்த அனைத்து குருக்களுக்காக நன்றிகள். அனைத்து அருட் சகோதரிகள், I'd like to thank all the three convent superiors and community. May God bless all your good service. Bon Circus, Assisi Nilaya, and J M J Sisters. Thanks to all the brothers, all the fathers, been very helpful.
Very விசேஷமாக கோவிலை அலங்கரித்த அனைவருக்கும், விசேஷமாக ஒளி அலங்காரம் செய்த திரு ஜெரோம் மற்றும் குழுவினருக்கு நன்றிகள். கோவிலுக்குள்ளே அலங்காரம் செய்த திரு ஆண்ட்ரூ மற்றும் குழுவினருக்கு நன்றிகள். மேலும் பீட பூக்களை நன்கொடையாக தந்த பர்த்தலோம் குடும்பத்தின் நன்றிகள். மேலும் பல்வேறு உதவிகளை தந்த அனைவருக்கும் நன்றிகள். பாடல் குழுவினருக்கு நன்றி கூறுகின்றேன். தமிழ் பாடல் குழுவினர்கள். I thank the English choir. Kannada ಗಾನ ಕುಣಿತದವರಿಗೆ ವಂದನೆಗಳು. பீட சிறுவர்கள், altar boys, altar girls, catechist Prakash and the team, இன்னும் அனைத்து டோனர்ஸ், உபகாரிகள் அனைவருக்கும் நன்றியினை சிவி சமர்ப்பிக்கின்றேன். பங்கிற்கு செய்த ஒவ்வொரு உதவிகளுக்கும் ஒவ்வொரு சேவைகளுக்கும் இறைவன் தாமே உங்களுக்கு நிறைய ஆசிரை தருவாராக. அருமையான குருக்களை இறைவன் தந்திருக்கின்றார் உதவியாக. அருட்தந்தை டேனியல், அருட்தந்தை வருண், முன்னால் இங்கே பணிபுரிந்த அருட்தந்தை பால்ராஜ், அருட்தந்தை ராயப்பா ஆகவே அனைவருக்கும், அனைத்து குருக்களுக்கும் நன்றிகள். மறையுரையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் இயேசு அன்பார்ந்தவர்களே, இங்கே நம்முடைய மதிப்புக்குரிய பாசத்துக்குரிய ஹாரிஸ் அவர்களும் ஆண்டவருடைய ஆசிரை பெற்று அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற அனைத்து பொறுப்புகள் நிறைவேற்ற வேண்டிய ஆற்றலை தரவே ஜெபிப்போம். We pray for our beloved M L A, for all his responsibilities that is entrusted to him, for all the services he has rendered to us. விசேஷமாக சமீபத்திலே கல்லறை தோட்டத்திலே போர்வெல் அமைத்து தந்திருக்கின்றார். ஆகவே பல்வேறு உதவிகளை தந்த அனைவருக்கும் நன்றியினை சமர்ப்பிக்க வண்ணம் ஆண்டவருடைய ஆசிரை நாம் இப்பொழுது பெறுவோம்.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட்சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகிறோம். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
மாலை ஷால் எடுத்து வர சொல்ல, சீக்கிரம் எடுத்துட்டு வா.